வணக்கம் மக்களே, நான் உங்கள் எஸ்பி. செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற திருப்போரூர் கந்தசாமி கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த கோயில் சென்னை கேளம்பாக்கத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. நாங்கள் சென்னை துரப்பாக்கத்துலேருந்து கிளம்புனோம். அங்கே காலையில் ஏழு மணிக்கே கிளம்புனதுனால எந்த டிராஃபிக்கும் இல்லாமல் ஈஸியாக போக முடிஞ்சுது. இந்த கோயிலுக்கு தெற்கு பக்கமாக அமைஞ்சிருக்கிற வல்லையார் ஓடை அப்படிங்கிற சரவண பொய்கையில் குளிச்சுட்டு கிழக்கு பார்த்த ராஜகோபுரத்தை வணங்கிட்டு தான் இந்த கோயிலுக்குள்ளே போகணும். இந்த கோயில் குளம் எப்பவுமே வற்றாதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலுக்கு சமரபுரி, போரியூர், யுத்தபுரி, செருவூர், போரிநகர், சமரபதினு நிறைய பெயர்கள் இருக்குது. பதினேழாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி மதுரை மீனாட்சி அம்மனோட அருள் பெற்ற தவஞானி சிதம்பர சுவாமிகள் பனைமரக்காடாக இருந்த இந்த பகுதியில் இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. சிதம்பர சுவாமிகள் இந்த கோயில் முருகரை பற்றி எழுநூற்றி இருபத்தாறு பாடல்கள் பாடியிருக்காங்க. இதை திருப்போரூர் சந்நிதி முறைன்னு அழைக்கிறாங்க. முருகப்பெருமான் அசுரர்களோட நிலம், கடல், ஆகாயம்னு மூணு பகுதியில் போர் செஞ்சார். திருப்பரங்குன்றத்தில் நிலத்தில் நின்னும், திருச்செந்தூரில் கடலில் நின்னும் போரிட்ட முருகப்பெருமான் அசுரர்களுடைய ஆணவத்தை ஆகாயத்தில் நின்று அடக்கி ஒடுக்கின இடம்தான் இந்த திருப்போரூர் கந்தசாமி திருக்கோயில். சமீபத்தில் தான் இந்த கோயில் பிரம்மோற்சவம் நடந்தது. அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த கோயிலுக்கு போயிருந்தேன். திருப்போரூர் கந்தசாமி கோயில் அறுபடை வீடுகளுக்கு நிகரான ஒரு புகழ்பெற்ற திருத்தலமாக இருக்குது. இந்த பகுதியை ஆண்ட ஆற்காடு நவாப் மன்னனோட மனைவி தீராத வயிற்று வலியால் ரொம்பவே அவதிப்பட்டிருக்காங்க. அவங்க சிதம்பர சுவாமிகளோட தெய்வீக சக்தியை உணர்ந்து இங்கே வந்தபோது சிதம்பர சுவாமிகள் நவாப் மனைவிக்கு திருநீர் பூசியிருக்காங்க. உடனே அவங்களோட வயிற்று வலி நீங்கி இருக்கு. இதனால் ரொம்பவே சந்தோஷப்பட்ட நவாப் திருப்போரூரில் முருகர் கோயில் கட்டணும்னு நினச்ச சிதம்பர சுவாமிகளுக்கு அறுநூத்தம்பது ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கியிருக்காரு. இந்த கோயில் கருவறையில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட கிழக்கு நோக்கி இருக்காரு. கீழே ஒரு சின்ன பீடத்தில் முருகப்பெருமான் ஜபமாலை, கமண்டலம், அபயவரத திருக்கரங்களோட பிரம்மசாஸ்தா வடிவில் வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாரு. கருவறையில் இருக்கிற மூலவருக்கு புனுகு சட்டம் சாத்தி கவசம், திருவாபரணம்லாம் அணிவிக்கிறாங்க. அதுக்கு எதிரில் யானை வாகனமும் பலிபீடமும் வச்சுருக்காங்க. கணபதி, தண்டாயுதபாணி, பிரம்மசாஸ்தா, துர்க்கை, அகத்தியர், நாகராஜர், வீரபாகு, வீரபத்ரர் சன்னதிகள்லாம் ஆலயத்தோட உட்பிரகாரத்தில் நம்ம பார்க்கலாம். கருவறைக்கு பின்பக்கம் பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட விநாயகர், சந்திரசேகரர், சோமஸ்கந்தர், பிரம்மா, தேவேந்திரன், நந்தி, துவனி சண்டேசர், மாத்ரு சண்டேசர், அஸ்திரதேவர், உபதேசமூர்த்தியோட சன்னதிகளையும் நம்ம பார்க்கலாம். முருகப்பெருமான் சுயம்புவா தோன்ற காரணமாக இருந்த பெண் பனைமரத்தோட அடிப்பாகம் இந்த கோயிலில் இருக்குது. இதை வணங்குறதால பல நன்மைகள் கிடைக்கிறதா நம்புகிறாங்க. சக்தி வாய்ந்த ஸ்ரீ சக்கரம் ஆலயத்தோட உட்பிரகாரத்தில் வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த சக்கரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானையோட இருக்கிற முருகர், சிவன், உமையவள், சண்டேசர், அஷ்டதிக் பாலகர் மற்றும் பைரவர்களுடைய மந்திர எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. கூர்மம், அஷ்டநாகம், அஷ்டஜங்கல், கணங்கள் எல்லாம் கொண்ட ஒரு பீடத்தில் தான் இந்த சக்கரத்தை அமைச்சிருக்காங்க. தினமும் இதுக்கு பூஜைகள் செய்யப்பட்டாலும் கந்தசஷ்டி ஆறு நாட்கள்லையும் விசேஷ அபிஷேகமும் யந்திரமாலா அப்படிங்கிற ஒரு சிறப்பு பூஜையும் செய்கிறாங்க. இந்த சக்கரத்தில் பூக்கள் தூவி நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து எட்டு வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் பதினாறு வகை பேர்களும் கிடைக்கும்னு மக்கள் நம்புகிறாங்க.
கந்தசுவாமி, வள்ளி, தெய்வான மூலவர்கள் மூவரும் சுயம்பு வடிவத்தில் இருக்காங்க. மூலவருக்கு அபிஷேகம் எப்பயுமே இங்கே செய்கிறதில்ல, புனுங்கு சட்டம் மட்டும்தான் செய்கிறாங்க. இந்த கோயிலோட தலவிருட்சம் வன்னி மரம். குழந்தை பேர் இல்லாதவங்க வன்னி மரத்தில் தொட்டில் கட்டி வேண்டிக்கிறாங்க. இந்த கோயில் குளத்தை சுற்றி நானூற்றம்பது மீட்டர் சுற்றளவு ரெண்டு அடி உயரமும் கொண்ட சுவர் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே நாலு அடி உயரத்தில் கம்பி தடுப்பு பொருத்தியிருக்காங்க. நாலு திசையிலையுமே பதினோரு நுழைவாயில் கதவுகள் அமைச்சிருக்காங்க.